அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் 62.
வரை அற்று, அவுணர் சிரம் அற்று, வாரிதி வற்றச் செற்ற. பொறை அற்ற வேலவன் போதித்தவா பஞ்ச பூதமும் அற்று. உரை அற்று, உணர்வு அற்று, உடலற்று, உயிரற்று, உபாயம் அற்று. கறையற்று, இருளற்று, எனதற்று இருக்கும் அக்காட்சியதே.
பொருளுரை. கிரௌஞ்சமலை பிளந்து ஒழியவும், அவுணர்கள் தலையற்று உருளவும், கடல் வற்றவும் அளித்தருளிய குற்றமற்ற ஞானசக்தியை உடையவரான திருமுருகப் பெருமான் அடியேனுக்கு உபதேசித்து அருளிய காட்சியாவது, மண், நீர், தீ, காற்று, வெளி ஆகிய ஐந்து பூதங்களும் நீங்கி, சொல்லற்று, உணர்வும் நீங்கி, உடலும் அறவே இல்லாமல் அழிந்து, உயிரின் தன்மையும் நீங்கி, சாதனங்களும் நீங்கி, கறையற்று, ஆணவ இருளும் தேய்ந்து, எனது என்னும் புறப்பற்றும் அகன்று, சமாதி நிலையில் இருக்கும் அருட்காட்சியாகும்.
Meaning: the state of Samadhi, graciously expounded to me by Tirumuruga Peruman, the bearer of the stainless lance of wisdom, which caused the splitting and annihilation of the Krauncha hill, the rolling down of the demons' severed heads, the drying up of the ocean, wherein the demons had hidden, was bereft of the five elements of nature as well as speech, feeling, body, and soul, expedients, frontiers. The obliterated darkness of arrogance and attachment to the various things of the external world.